யாருமே நம்மளை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு ஆனா யோசிக்க ஆரம்பிக்கிறா. சரி, நம்ம கீழே போய் பார்ப்போம் அப்படின்னு ஆனா மெதுவாக இறங்கி கீழே வாரா. அப்போ அங்கே உள்ள லைட் எல்லாம் விட்டு விட்டு எரியுது. அங்கே இருந்த ரூமோட கதவு ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது. அங்கிருந்து ஒரு வாலிபால் உருண்டு ஆனாவை பார்க்க வருது. அடுத்த செகண்டு அந்த கதவு ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகுது. இதை பார்த்த ஆனா, என்ன இது, நம்மளை யாரும் ஃப்ராங்க் பண்ணுற மாதிரியே இருக்கே அப்படின்னு யோசிக்கிறா. அப்போ அங்கே இருந்த கண்ணாடியில் ஹெல்ப் அப்படின்னு எழுதியிருக்கு. ஆனாவுக்கு ஒன்றுமே புரியல. அப்போ திடீர்னு அந்த கண்ணாடி முன்னாடி ஒரு ஒயிட் கவுன் போட்ட பொண்ணு கோரமாக நின்றுக்கிட்டு கண்ணாடியில் தன்னோட கையை தேய்ச்சிக்கிட்டு, எனக்கு ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ், எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்கிறா. ஆனாவுக்கு ஒன்றுமே புரியலை. ஆனாவை பார்த்து கையை காட்டி, இங்கிருந்து ஓடிடு, இங்கிருந்து ஓடிடு, அவன் வந்துடுவான், அவன் உன்னையும் என்ன.